ஓகே, இப்போ நீங்கள் இந்த ரெண்டு நாளாக ஓட்டினீங்களா, என்னென்ன கற்றுக் கொடுத்தாங்க?
ஆமாம் சார். பிரேக் பிடிக்கிறது, கிளச் பிடிக்கிறது, லைட்டாக ஆஸ்கிலேட்டர் கொடுக்கறது, அது கற்றுக் கொடுத்தாரு.
ஓகே. ம். சரிங்க.
ஃபஸ்ட்டு கண்ணாடி பார்க்க சொன்னார்.
ம். சரிங்க.
கண்ணாடி பார்த்து அதுக்கப்புறம் இந்த இது பார்க்க சொன்னார் ஃபஸ்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்பீட் பிரேக் போட்டு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நல்லா ஐட்டி பாருங்கள்.
சரிங்க. இப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்களா, இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு எது சரியாக புரியாமல் இருக்குது?
ஆ, எனக்கு வந்து இந்த வேகத்தடை போகும்போது டக்கு டக்குன்னு பிரேக் ஆகிட்டு போகும்.
ஓகே, ஒன்று. ரெண்டாவது வேறு ஏதாவது?
மற்றது அதுதான், மற்றபடி வேறு.
ஆ, அதாவது பதட்டமாக பிரேக் அடிச்சிடுறீங்க வேகமாக, ஒன்று.
ஆ ஆ ஆ வண்டி போயினே இருக்கும்போது எட்டவே வேகத்தடை போகும்போது எட்டவே பிரேக் அடிச்சிடும் அதுக்கு.
ம். சரி சரி, ஓகே. இப்போ நம்ம அதையும் செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம கீரை பார்த்துக்கலாம். கீர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கும் கம்பேர் பண்ணும்போது ஃபோர் வீலரில் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆ ம்
ஏன் டூ வீலரில் கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மொத்தம் நாலு கீர் இருக்குது.
ஆமாம்
இந்த நாலு கீருமே நீங்கள் ஒரே பக்கமாக அழுத்துறீங்க டூ வீலரில், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலுக்கு போயிட்டீங்க.
ஆ
இப்போ நாலுலேருந்து ரெண்டுக்கு வரணும்னா என்ன பண்ணுவீங்க?
கொஞ்சம் வேகம் கொஞ்சம்
மறுபடியும் முன்னாடி ரெண்டு முறை அழுத்தணும், மூணு ரெண்டு அப்படின்னு தான் வரணும்.
கொஞ்சம்
ஆனால் இதில் அப்படி கிடையாது. இங்கே பாருங்கள், கால் எடுத்துருங்க, கால் எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு, Second, third, fourth.
செகண்டு.
இப்போ நம்ம நாலாவது கீரில் வேகமாக போயிட்டுருக்கோம்.
ம்
இப்போ திடீர்னு ஒரு வேகத்தடை வருது, நீங்கள் வேகத்தை குறைச்சிக்கிறீங்க.
ம்
குறைச்சிட்ட பிறகு கீரையும் குறைக்கணும்ல.
ஆமாம், கியரும் குறைக்கும்.
அப்போது நாலாவதுலேருந்து நீங்கள் நியூட்ரலுக்கு வந்து டைரெக்டாக ரெண்டாவது போடலாம்.
ம்
அப்போது எது ஈஸி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
இதாகிடுச்சு.
இதுதான் ஈஸி. ஏன்னா நீங்கள் அதில் ஒன் பை ஒன்னாக தான் வெளியே வரணும்.
ஆமாம்.
ஆனால் இதில் நீங்கள் என்ன வேகம் இருக்குதோ அதை நீங்கள் டைரெக்டாக அந்த கியரை செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
ஓகேங்களா? இப்போ நம்ம கியரை பற்றி பார்க்கலாம். கிளச்சை ஃபுல்லாக அழுத்தி பிடிங்க. இங்கே பாருங்கள், கிளச்சை அழுத்தும் போது ரொம்ப ஃபோர்ஸ் அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் திட்டமான அழுத்தம் கொடுக்கணும். ஆனால் கீழே போய் முட்டுற வரைக்கும் அழுத்தி அப்படியே பிடிச்சிங்க. ஆ அப்படியே பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இந்த கையை எடுத்து கியரில் வச்சு, ஓகேவா? ம். இப்போ கை வைங்க, ரோடை பாருங்கள். கை இப்படி நேராக வச்சுங்க. போடும்போது நான் இப்போ நான் சொல்கிறேன் ஒரு முறை இதை நல்லா கவனிச்சிங்க. இந்த மேப் தெரியுது உங்களுக்கு? இந்த ரிவேர்ஸையும் அஞ்சாவது கியரையும் விட்டுருங்க.
ஆ சார். ம்
இந்த ஹெச் மாடல் தான் இப்போ நம்ம நாலு கியர் யூஸ் பண்ண போகிறோம்.
சார், ஓகே.
இதில் கட்டை விரல் இருக்கு இல்லையா, ரோடை பாருங்கள்.
ம்
கட்டை விரல் இருக்கு இல்லையா, இது என் பக்கம் தள்ளி இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை, அப்படியே நேராக பிடிங்க. இந்த கட்டை விரலில் அப்படி தள்ளினா போதும், புரியுதுங்களா? முழு கையை நம்ம வெயிட்டாக அதிகமாக போட தேவையில்ல.
லைட்டாக.
கை லூஸாக விடுங்க. இந்த கட்டை விரலை என் பக்கம் தள்ளி மேலே. இது ஃபஸ்ட்டு கியர்.
சரி.
செகண்ட் கியருக்கு நீங்கள் கை வைக்கும்போது என்ன பண்ணுங்கள், அங்கேருந்து கொண்டு வரீங்களா ரெண்டாவதுக்கு வரும்போதே உள்ளங்கையை லைட்டாக அப்படி சாய்ச்சி வச்சுட்டு, இருங்க இருங்க அவசரப்படாதீங்க, நான் சொல்லித்தரேன், அப்புறமா பண்ணுங்க. அப்படி அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் செகண்ட், இது ரெண்டாவது கியர்.
செகண்ட்.
மூணாவது கியருக்கு கை வைக்கும்போது என்ன பண்ணுங்க, நேராக வச்சுட்டு நியூட்ரல், கையை லூஸாக விட்டு அப்படியே மேலே. இது மூணாவது.
மூணாவது.
நாலாவதுக்கு இந்த நாலு விரலில் நியூட்ரல், அந்த நியூட்ரலுன்றதை கவனித்து போடுங்க, அவசரப்படாதீங்க. நியூட்ரலுக்கு வந்து அப்புறமா கியர் விழணும்.
சரி ஓகே.
அந்த எல்லா கியருக்குமே அந்த சென்டர் வர நியூட்ரலை தாண்டி தான் கியர் போகும்.
ம்
ஓகேங்களா? இப்போ போடுங்க. ஃபஸ்ட் பார்க்காம ஃபஸ்ட்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னா மூணாவதுக்கும் நாலாவதுக்கும் நடுவில் தான் லிஃப்ட்டு நிற்கும்.
ம்
ஃபஸ்ட்டு கியர் அப்படின்னா அப்படி தள்ளி போடணும். நியூட்ரலுக்கு வாங்க. ஃபஸ்ட், செகண்ட், கொஞ்சம் அணைச்ச மாதிரி அப்படி அணைச்சி பிடிச்சி நியூட்ரல் கீழே. ஆஹா,
சார் சார்.
அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல். அதாவது உங்கள் மைண்டு யோசிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கை செஞ்சிருது.
ஆ டைம் எடு.
நான் என்ன சொல்கிறேன், டைம் எடுத்து செய்யுங்க. நான் உங்களை வேகமாக பண்ணுங்க செய்யுங்கன்னு நான் சொல்கிறேன்.
சரி சார்.
பொறுமையாக செய்யுங்க, நிதானமாக.
ம்
ஃபஸ்ட் கியர் போடுங்க நல்லா என் பக்கம் தள்ளி. ஆ, ஃபஸ்ட்டு போட்டாச்சுங்களா?
போட்டாச்சு.
செகண்டை என் பக்கம் அணைச்சி பிடிங்க. பிடிச்சிட்டு நியூட்ரல் அப்படியே கீழே. இது செகண்ட்.
செகண்ட்.
தேர்டுக்கு வெறும் நியூட்ரல் மட்டும் பண்ணுங்க. நியூட்ரலுக்கு வாங்க, கையை லூஸாக விட்டுருங்க. விட்டு அப்படியே மேலே தள்ளுங்க. இது தேர்ட். ஃபோர்த்துக்கு நியூட்ரலுக்கு வாங்க, நியூட்ரல் அப்படியே கீழே, ஃபோர், நியூட்ரல் சென்டர். இப்போ புரியுதுங்களா? மறுபடியும் ஃபஸ்ட் கியர் போடுங்க. கையை எடுத்து steering வச்சுங்க. இப்போ ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிக்கோங்க.
சரி
ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம போகலாம். கையை எடுத்து ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து steering இல் வச்சுக்கிட்டு இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. மெதுவாக அந்த இடத்துல கிளச்சை நிறுத்தணும். நிறுத்தணும், முழுசாக விட்டுறக்கூடாது.
போகலாமா?
இருங்க இருங்க இருங்க, நானே சொல்கிறேன். எங்கே போக போகிறீங்க?
இல்லை சார். சார்
அதிகமாக பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்கள்.
சார்.
நான் சொல்கிறத மட்டும் கேட்டுகிட்டே வாங்க. கிளச்சை மெதுவாக எடுக்க சொன்னேன். இதெல்லாம் நான் செய்ய சொல்லவே இல்லையே, இதெல்லாம் நான் செய்ய சொல்லவே இல்லையே. கால் எடுங்க. கிளச்சை மட்டும் மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. அந்த இடத்துல கிளச்சை அப்படியே நிறுத்துங்க. வண்டி எந்த பக்கம் போகுது அதை கவனிங்க. ரைட்டில் போதா, அதை லெஃப்ட் அடக்குங்க. சொல்ல வேணாம், செஞ்சால் போதும். இன்னும் கொஞ்சம் லெஃப்ட், கொஞ்ச நேரம் அப்படியே பிடிங்க.
கிளச்சை முழுசாக விட்டுருங்க. எதுவும் நான் செய்ய சொல்லலை, எதுவுமே வேண்டாம். முழுசாக கிளச்சை விட்டுட்டீங்களா?
ஓகேண்ணா.
இப்போ நம்ம ஆக்சிலேட்டரில் காலை வச்சுக்கணும். அதாவது வேகத்தில் வச்சுக்கிட்டு இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லவே இல்லையே, ரொம்ப அவசரப்படுறீங்களே, பொறுமையாக செய்யுங்க.
சரிண்ணா சரிண்ணா. நான்
நம்ம கற்றுக்கு தானே வந்துக்கிறோம்.
சாமாண்ணா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வண்டி ஓட்டுறீங்க, நான் கற்றுக் கொடுத்துன்னுக்கிறேன், நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க.
சரிண்ணா. ஆ சரி சரிண்ணா.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். கற்றுக்கிறது வேற, ஓட்டுறது வேற.
ஓட்டுறது வேறு. ம்.
நீங்கள் ஓட்ட ஆரம்பிச்சிங்கன்னா நான் எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்?
கற்றுக் கொடுக்க முடியாது.
ஆ,
ஆமாண்ணா.
ரெண்டு கையும் சமமாக வைங்க. அதாவது ஒரு கை கீழே ஒரு கை மேலே அப்படின்றது வேணாம். சமமாக வச்சுக்கிட்டு கிளச்சை முழுசாக விட்டுட்டு பார்வை தூரமாக இருக்கட்டும். இப்போது ஆக்சிலேட்டரில் கால் வச்சிட்டிங்களா?
இன்னும் வைக்கலண்ணா.
ஆ, வச்சுக்கோங்க. கட்டை விரல் மட்டும் வைங்க.
வைக்கட்டுமா?
இருங்க, நான் வைங்கன்னு தானே சொன்னேன், நான் அழுத்துங்கன்னு நான் சொன்னேன்.
சரிண்ணா
வண்டி கற்றுக்கணுன்னா பொறுமை ரொம்ப முக்கியங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஓகே, இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரில் காலை வச்சிட்டிங்களா?
இன்னும் வைக்கலண்ணா.
வச்சுங்க.
வச்சிட்டேண்ணா.
வச்சுட்டு இப்போ நிதானமாக மெது மெதுவாக கொடுங்க. அழுத்துறது வண்டியில் அப்படி ஒரு இழுவை தெரியக்கூடாது, பொறுமையாக போகணும்.
ஆ
அழுத்துங்க. நான் அந்த மாதிரி படிப்படியாக கூட்டிக்கிட்டே வாங்க நான் சொல்கிற வரைக்கும். இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் இன்னும். ரெடி. ஸ்லோ பண்ணி வேகமாக கிளச் அழுத்துங்க. அழுத்துங்க. ரெண்டாவது என் பக்கம் நேராக கீழே, நூ நியூட்ரல் சக்கி. கிளச்சை எடுங்க. கிளச்சை எடுத்துட்டு இப்போ அந்த வண்டி ஸ்டாப்பிங்கில் நிற்குதான்னு பாருங்கள்.
ஆ
அப்படி நின்னா நம்ம வேகம் கொடுக்க வேண்டாம், அப்படியே நம்ம உருட்டினாலே போதும்.
பேக் கொடுக்கக்கூடாது.
ஸ்பீடு அழுத்தாதீங்க.
லைத்துலண்ணா. கிளச்சில் அது ஆஸ்திரேலியா.
ஒரே நிமிஷம். ஆ, இப்போ ஆக்சிலேட்டரை மெதுவாக கூட்டிக்கிட்டே வாங்க. ஆக்சிலேட்டர் இன்னும் கொஞ்சம் அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
எட்டு. ம்.
லாங்காக தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் கூட. உள்ளே போகக்கூடாது, இந்த விரல் வந்து உள்ளே போகக்கூடாது, அப்படி நிற்கணும். அப்படியே போங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், அவனே போயிடுவான்.
சரிண்ணா.
ரெடி. ஸ்லோ பண்ணி கிளச்சை நல்லா அழுத்துங்க. கிளச் அழுத்திட்டு மூணாவது நியூட்ரல். ரெண்டு கீழே இல்லை, ரெண்டு கீழே தானே.
ம்.
மூணு நியூட்ரல் பண்ணி கையை விடணும் மேலே. இது மூணு. கிளச்சை எடுங்க, ஆக்சிலேட்டர்.
சரிண்ணா.
வண்டி ஓட்டணும்னா நமக்கு முதலீடு தேவை, ஓகேங்களா?
ம் ம்
அந்த முதலீடு என்ன தெரியுமா? நம்ம கவனிக்கிற கவனிப்பு, நம்ம செய்கிற வேலை. அது உங்ககிட்ட சரியா இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அது அவசரமாக இருக்கு.
கொஞ்சம் அவசரப்படுறீங்க.
ஆ
நீங்கள் இப்போயே கற்றுக்கிட்டு நாளைக்கே போய் வண்டி ஓட்ட போகிறீங்களா? அப்போ ஏன் அவசரப்படுறீங்க?
இல்லைண்ணா. சரிண்ணா, சரி சரி.
பொறுமையாக ஓட்டுங்க, வேகத்தை கூட. இன்னும் டைம் இருக்குது, நிறைய விஷயம், இன்னும் நிறைய விஷயம் கற்றுக்கணும்.
ஆ ம்
நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ம்
இன்னும் கூட நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நான் வண்டி ஓட்டலை இன்னும் இன்னும் நான் கற்றுக்கிட்டு தாங்கிறேன்.
கற்றுன்னு தான் இருக்கு.
ஏன்னா எவ்வளோ கற்றுக்கினாலும் பத்தாதுங்க. இப்போ இருக்கிற டிராஃபிக்கும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் நம்ம வண்டி எவ்வளோ கற்றுக்கினாலும் பத்தாது.
ஆமாம். ம் ச சர சரன்னு பூந்து பூந்து வராங்க.
ஆமாம், அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா ரைட்டு.
ஆ
வேகத்தை கூட இன்னும் கொஞ்சம்,
பொறுமையாக போகிறோம் நம்ம.
இன்னும் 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 ஒரு கீர் பாக்கி இருக்குல்ல.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
இருங்க இருங்க, நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன். இப்போதான் சொன்னீங்க பொறுமைன்னு.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஸ்பீடை கொடுங்க. மூணாவது கியருக்கு நாலாவது கியர் மாற்றுறதுக்கான வேகத்தை கொடுத்தாதான் நாலாவது கியர் மாற்ற முடியும். அதை நீங்கள் எதில் கவனிக்கணும்?
ம்
இன்ஜினோட சத்தத்தில் கவனிக்கணும்.
ம் சத்தாஸ்.
அது சத்தத்தை கேட்டுக்கிட்டு வேகத்தை கூட்டிக்கிட்டே வாங்க.
ம்
இன்னும் கொஞ்சம் கொடுங்க. steering அனாவசியமாக திருப்ப வேண்டாம், நேராகவே பிடிங்க. சத்தம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் அழுத்துறீங்க, மறுபடியும் குறைச்சிடுறீங்களே. அழுத்தி அப்படியே பிடிங்க, வேகத்தை கொடுங்க. கொடுக்குற வேகத்தை மெயின்டைன் பண்ணணும். இன்னும் நாலு போடவே இல்லை, இன்னும் கொடுங்க, வேகம் கொடுங்க. ரைட். இப்போ ஸ்லோ பண்ணி கிளச்சை நல்லா அழுத்துங்க. அழுத்திட்டு நாலாவது நியூட்ரல், கீழே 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 பின்னாடி. ஆ கிளச்சை எடுங்க, ஸ்பீடை கொடுங்க.
அவசரப்பட்டுண்ணா.
அவசரப்பட்டுறீங்க, அப்புறமா அவசரப்பட்டு என்ன பிரயோஜனம்? சொல்லி என்ன பிரயோஜனம்? கொடுங்க, வேகம் கொடுங்க. ஹாரன் ஒரு முறை. இந்த மேடாக இருக்கு இல்லையா, இந்த மேடை நம்ம தாண்டுற வரைக்கும் வேகத்தை ஒரே நிலையாக மெயின்டைன் பண்ணுங்க. ஒரே ஸ்பீடாக கொடுங்க. steering கை அதிகமாக நம்ம ஃபாஸ்ட்டாக டேர்ன் பண்ண வேண்டாம். ஹாரன் ஒரு முறை. ஓகே, அந்த வண்டி ஸ்டாப்பிங் நின்றுட்டுருக்கு, அவங்க எடுக்கிறாங்களான்னு பாருங்கள். போங்க போங்க, வேகம் கூட. ஒரு தடவை அடித்தா போதும். ஓகே, இப்போ வேகத்தை குறைங்க. கிளச்சை நல்லா அழுத்துங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு மெதுவாக லெஃப்ட் வரலாம். தூரமாக கவனிச்சுக்கிட்டே வாங்க. வட்ட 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 வட்டம். இப்போ பிரேக்கை மெதுவாக, இது ரொம்ப அதிகம், கொஞ்சம் விடுங்க.
நியூட்ரல், முதல்ல நியூட்ரல் பண்ணணும். கிளச்சோ பிரேக்கோ எதுவுமே எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். நியூட்ரல் பண்ண. என்ன கீரில் வந்தோம்? நாலு. நியூட்ரல் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது.
சரிங்க.
நியூட்ரல் பண்ணுங்க. அது மூணாவது, மூணாவதுக்கு போயிடுச்சு. ரெண்டு இதுக்கும் நடுவில் தான் நியூட்ரல் இருக்குது. இது மூணாவது, இது நாலாவது, இதுதான் நியூட்ரல்.
நாலாவது.
இப்போ ஃபஸ்ட் கியர் போடுங்க, தள்ளி மேலே. ம் கையை எடுத்து steering வச்சு, கையை எடுத்து steering வச்சுட்டு கிளச்சை பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. கிளச் கால் வந்து பிடிக்கிறது எல்லாமே சரியாக இருக்குது. ஆனால் நீங்கள் வச்சுருக்கீங்களா ஸ்டைல், அது கொஞ்சம் தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது.
எப்படிண்ணா?
கிளச்சு கால் ஓரமாக விரலில் வச்சு அழுத்தக்கூடாது, முன்னங்காலில் வச்சு அழுத்தணும்.
சொல்லுங்க.
இது முன்னங்கால் கிடையாது. பெடலில் முழுசாக வைங்க, அரைகுறையாக வச்சுருக்கீங்களே, அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ கிளச்சை பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க, மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க.
சரிண்ணா சரிங்க.
மூவிங் வந்த பிறகு இப்போ கிளச்சை ஒழுங்காக காலை வச்சுக்கங்க. நான் அப்படி வச்சுக்கங்க. இப்போது வேகத்தை மெதுவாக கொடுங்க.
விடலாமாண்ணா?
ஆ மெதுவாக. ஓகே, ஸ்லோ பண்ணின்னு கிளச்சை வேகமாக அழுத்து அழுத்திட்டு ரெண்டாவது இன்னும் கீழே. ம் இதுதான் ரெண்டாவது. கையை எடுத்து steering வைங்க. இப்போ கிளச்சை எடுங்க. இப்போ வேகத்தை கொடுக்கலாம் மெதுவாக, ஒரே ஸ்பீடாக. நீங்கள் அழுத்துகிற வேகம் மெயின்டைன் ஆகிற மாதிரி போங்க. கொடுங்க. Okay, ready, slow, clutch. மூணாவது நியூட்ரல். கையை லூஸாக விடுங்க. அப்படியே மேலே மேலே மேலேன்றது முன்னாடி மேலே. ஆ கிளச்சை எடுங்க. ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிடுறீங்க.
சரிங்க.
அதே நீங்கள் கை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு கை வச்சிருந்தா உங்களுக்கு அந்த டக்குன்னு வேலை ஆரம்பிச்சிடலாம். ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னா, கீர் சொன்ன பிறகு கையை முதல்ல இங்கே வச்சுக்கிட்டு தான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறீங்க.
சரி.
வேகத்தை கூட ஒரே வேகமாக போங்க. கொஞ்சம் நமக்கு டிஸ்டன்ஸ் தேவை. அந்த வண்டியை அதிகமாக ரீச் பண்ணாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே போகிற மாதிரி போங்க.
உங்களுக்கு ரோடு தெரியலையா? அப்போ கொஞ்சம் நேரத்துக்கு வேகத்தை கொடுக்காதீங்க.
ஆ
வேகம் கொடுக்காம அப்படியே இருங்க. இப்போ மெது மெதுவாக வேகத்தை கொடுங்க. உங்கள் ரோடை தரையை பாருங்கள்.
ஆ
போகிற வரவங்கள பார்க்குறத விட்டு உங்கள் ரோடை மட்டும் கவனிங்க. இப்போ வேகத்தை கூட்டிக்கிட்டே வாங்க. இன்னும் ஒரு கியர் போடணும் நம்ம.
ஓகே.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லும்போது கை வைங்க. அது அது அடிக்கடிக்கு வேற தொட்டு வேற பார்த்துக்கிறீங்க, எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு. ஸ்பீடை கொடுங்க. அந்த வேலை உங்களுக்கு ஒழுங்காக வந்துச்சா முதல்ல?
இல்லை இல்லை,
அதை சரியாக செய்யுங்க. ஸ்லோ கிளச். நாலாவது, நீங்கள் அனாவசியமாக போகிற வரவங்கள பார்க்குறீங்க. நாலாவது போடுங்க. நாலாவது நேராக போட வேண்டியது. அதுவே இவ்வளோ நேரமாக கிளச் எடுங்க, வேகம் கொடுங்க.
கொஞ்சம்
கவனம் முழுசாக இந்த பக்கம் திருப்பினா மட்டும்தான் நான் சொல்கிற கான்செப்டே புரியும்.
ம்
நீங்கள் அரைகுறை கவனத்தில் இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. வேற ஏதோ யோசிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்க. கரெக்டா?
இல்லைண்ணா, ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவாகும், பதட்டமாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
ஸ்பீடை கொடுங்க. என்ன பதட்டம்? இன்னைக்கு தான் மூணாவது நாள் ஆச்சு, இன்னும் என்ன பதட்டம்? ஸ்பீட் இன்னும் கொஞ்சம். தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லெஃப்ட் ரைட் அதிகமாக வளைக்காதீங்க. நேராக போங்க. நேராக தான் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகம் கொடுங்க. அப்படியே போங்க. ஹாரன் ஒரு தடவை, ஹாரன் ஹாரன். வேகத்தை மெயின்டைன் பண்ணுங்க. வேகம் ஏன் விட்டுறீங்க முழுசா? வேகத்தை ஒரே சீராக மெயின்டைன் பண்ணுங்க. முழுசாக விட்டுட்டீங்கன்னா வண்டி போகாது.
ம்
ஏன்னா நாலாவது கீரில் இருக்கோம்ல. ஒரு சும்மா கொஞ்சமாவது வேகம் போயிட்டே இருங்க. இன்னும் ஒரு முறை ஹாரன். ஓகே, இப்போ நம்ம வண்டியை நிப்பாட்ட போகிறோம். ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துருங்க. கிளச்சை நல்லா அழுத்துங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் ரெடியாக வைங்க. அழுத்த வேண்டாம் நான் சொல்கிற வரைக்கும். லெஃப்டில் ஒரு வண்டி நிற்குதுல்ல, லாரி நிற்குதா? அந்த அந்த பக்கத்தில் வண்டியை நம்ம நிப்பாட்ட போகிறோம்.
இருக்கு இருக்குது.
மெதுவாக லெஃப்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வண்டியோட முகம் நேராக இருக்கான்னு தூரமாக கவனிங்க. steering அதிகமாக ரைட் திருப்பாதீங்க.
இப்போது பிரேக்கை மெதுவாக அழுத்துங்க. மெதுவாக அழுத்தி அந்த இடம் பிடிக்கணும்.
சரி.
ஏன்னா நிதானம் இழந்துருவோம், நிதானமே வராது, பதட்டமாகவே இருப்பீங்க எப்போவுமே. அந்த பதட்டம் தான் வந்து டிரைவிங்கை தடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பயத்தை விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு டிரைவிங் நல்லா வரும். நான் சொல்கிறதே புரியும்.
சரிண்ணா சரி.
இல்லைன்னா உங்களுக்கு கேட்கும், நான் சொல்கிறதெல்லாம் கேட்கும். ஆனால் அதை நீங்கள் மைண்டை அக்செப்ட் பண்ணிக்காது.
இன்னொரு பக்கம். ம்.
நீங்கள் செய்கிறதா செய்வீங்க, நான் சொல்கிறது உள் வாங்கவே வாங்காது. ஓகே, இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். மீதி கால் எடுத்துருங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.
டிக்கெட் மேலே.